குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எப்படா ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி மாசம் பிறக்கணும், எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? சுப செலவு சுபகாரியம் பண்ண அனைவருக்குமே இந்த ஆவணி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க அது. வருஷத்தில் ஒரு வாட்டி சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய காலமே ஆவணி மாசம். ஆவணி மாசங்கிறது சூரியன் முழுக்க முழுக்க ஆட்சி பலத்துல இருக்கும். சொந்த வீட்டுக்கு சூரியன் வர்றாரு, இது ஒண்ணு. எல்லாத்துக்குமே சு ஆவணி மாசம் வந்தாதான் ஒரு காரியத்தை அடிக்கல் நாட்டுவாங்க இந்த ஆவணி மாசம். அப்படிப்பட்ட ஆவணி மாசத்தை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன தெரியுங்களா, ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு. சூரியனும் கேதும் இணையும் போது ஜாதகத்துல சூரிய கேது யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும் பாத்துக்கோங்க ஜாதக ரீதியில. ஏன்னா கேதுங்கிறது பாருங்க ரெண்டுமே நெருப்பு கிரகம், இதுவும் நெருப்பு கிரகம் அதுவும் நெருப்பு கிரகம். ஒரு சில பேருக்குன்னா பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும், அது ஜாதகத்தை பொறுத்து தான். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் பாத்தீங்கன்னா சூப்பரான முகூர்த்தம் வருது. எல்லாமே நல்ல முகூர்த்தமா தான் வருது. எதுவுமே ரெண்டே ரெண்டு மட்டும் தாங்க தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி மாசம் நாலாம் தேதி புதன்கிழமை ஒரு முகூர்த்தம், அஞ்சாம் தேதி ஒரு முகூர்த்தம், பதினோராம் தேதி சூப்பர் முகூர்த்தம் புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து வந்து பத்தொன்பதாம் தேதியில சூப்பரான அதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். இதான் சுப முகூர்த்தம் உள்ள நாட்கள். ஒரே விசேஷம் தான் அந்த மாசத்துல. எல்லாருமே ஒரு விஷயம் காரியம் பண்றோம்னா விநாயகரை கும்பிடாம வழிபாடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசம் பதினொன்றாம் தேதி வருது. அனைவருமே விநாயகர் பெருமானை கண்டிப்பா ஆரம்பிச்சுட்டு எந்த காரியமும் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, எதை வேணா பண்ணுங்க, உங்க பக்கம் இறைவன் கண்டிப்பா கண் விழித்து பார்ப்பார். இறைவனுடைய அனுகிரகம், விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற ஒரே மாசம் எதுனா இந்த ஆவணி மாசம் தான். ஏன்னா சூரியனும் கேதுவும் இணைகிறாங்க, கேதுவே விநாயகருடைய அனுகிரகம் தான். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி.
எப்போதுமே சரி கும்பராசிக்காரா பாருங்க, எதுலையுமே ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரங்க. எப்படி எதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி தான் இந்த கும்பராசி மட்டும்தான். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்னம்பிக்கையோட இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. கேட்டீங்கன்னா கேட்ட சொல்லுவாங்க, ஆமா ஆமாங்க. லாபத்தை பத்தி, வருமானத்தை பத்தி, வேலையை பத்தி, தொழிலை பத்தி, உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்தனை அதிகமா இருக்கும். இதுலையுமே பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய ஒரே குணம் கும்பராசிக்கு அதிகமா இருக்கும். எப்படி இதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க, கற்பனையுடைய கற்பனையான திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசணும்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் கும்பராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க நம்ம கும்பராசிக்கு நம்ம அதிகமா எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு. எல்லாருமே நினைக்கிறது என்ன, ஆடி மாசம் எப்படா முடியும், ஆவணி மாசம் எப்படா பிறக்கும் அப்படிங்கிற விஷயத்துல தான் நிறைய பேர் வெயிட் பண்றாங்க. ஏன்னா ஆவணி பிறந்துட்டாவே ஒரு நல்ல விஷயம் வருதுன்னு அர்த்தம். பொதுவாக ஆவணி மாசம் பிறந்துட்டாவே ஒரு நல்ல விஷயம், நம்ம சுப செலவு சுபகாரியம் பண்ணக்கூடிய விஷயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதனாலதான் எல்லாருமே இந்த ஆவணி மாசத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கால புருஷனுக்கு சூரிய பகவான் வருஷத்துல ஒரு வாட்டி வந்து ஆட்சி பலமாகிறார். அப்ப இந்த மாசம் எல்லாருமே நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்பாடு பண்ணுவாங்க இந்த மாசத்தை மட்டும். ஏன்னா ஒன்பது நவ கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய ஒரே கிரகம்னா சூரிய பகவான் தான். அப்ப இந்த சூரிய பகவான் ஆட்சி பலகமா இருக்கும்போது எந்த ஒரு காரியம் பண்ணாலுமே ஒரு சுபிட்சமா இருக்குங்கிறாங்க. அதனாலதான் ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஒரு மாதம் அப்படிங்கிறாங்க. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். உங்க ராசிலேயே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எப்படி ராசிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இரண்டாம் மாதத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல, அதாவது ஐந்தாம் பாவத்துல பாருங்க குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா புத பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க கடக ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் கேதும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இதுல சிம்மத்துல. இதான் கிரகத்துறை அமைப்பு. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரே ஒரு கிரகம் மட்டும் பயிற்சி ஆறாருங்க, புதன் பகவான் பயிற்சி ஆகி கரெக்டா ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் இடத்துக்கு வந்து உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். சூரியன், கேது, புதன் மூணு கிரகம் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்படி இந்த மூணு கிரகம் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்க்கறது நல்லதா கெட்டதா? ஒரு கிரகம் நேருக்கு நேரா பார்த்தாவே அது நல்லதை பட்டு தாங்க கொடுக்கும், கெட்டதை கொடுக்காது. இப்ப நிறைய நல்ல பலனை பார்க்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த கும்பராசி தான். இந்த மாசம் ஃபுல்லாவே சொல்லணும். என்னங்க ஏழரை சனியை வச்சுக்கிட்டு நல்லது நடக்கும்னு சொல்றீங்க? ஜாதகத்துல எடுத்து பாருங்க, சனி பகவான் நல்லவரா கெட்டவரான்னு ஃபர்ஸ்ட் நீங்க அதை பாருங்க. எல்லாருமே தயவு செய்து ஏழரை சனி கண்டு பயப்படாதீங்க. ஏழரை சனி வந்துருச்சு, பாத சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்படாதீங்க. உங்க ஜாதகத்துக்கு அவர் நல்லவரா நல்லா பாத்துங்க. அதான் பிறந்த நேரம், அதான் கர்மாங்கிறது.
சொல்லுவாங்களே, இந்த குழந்தை பிறந்தா எனக்கு யோகமா இருந்தது, இந்த குழந்தை பிறந்தா நிறைய கஷ்டப்பட்டேன், எத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த குழந்தையோட ஜாதகம் எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு, அதுக்கப்புறம் நான் நல்லா இருந்தேன். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனால நம்ம மாத பலன் கொடுக்கும்போது எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிற. ஜாதகத்துல தசாபுத்தியை பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி யாரு ஓப்பனா சொல்ல போனா யாருக்கு சனி பகவான் கெட்டு போய் இருந்தாரோ, சனி பகவான் கெட்டு போய் இருந்தால் வருமான பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்படுறாப்புல வந்துடும் கும்பராசி. ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க. சின்ன குழந்தையா இருந்தா படிப்பை கல்வி பண்ணும். இருபது இருபத்தஞ்சு வயசு பிறந்தா திருமணத்தை தாமதப்படுத்தும். அறுபது வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல மந்தமான தன்மை கொடுக்கும். வருமான பொருளாதாரம் ரொம்ப தடை பண்ணி கொடுக்கும். இப்ப நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டாளி, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும், அதுல ஒரு தடையை கொடுப்பாரு. வேலை உத்தியத்துல ஒரு தடையை பண்ணக்கூடிய அமைப்பு வரும். இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா எடுத்துக்கோங்க, இந்த கும்பராசிக்காரங்க தான். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், தடை எல்லாமே பார்த்தது யாருன்னா கும்பம், கும்பம், கும்பம். இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில் எல்லாத்துலயும் ஒரு தடையை கொடுத்து விட்டாரு. ஏன்? புதன் வக்கரமா இருந்தனால பாருங்க, நிறைய பேர் குடும்பத்துல சில செலவுகள் இருந்திருக்கும் பாருங்க. ஏன் இதை விட என்னது தெரியுமா, திருமணத்துல நிறைய தடை தாமதம் இதுக்கு முன்னாடி இருந்து பாத்துக்கிட்டே இருப்பாங்க. கணவன் எதிரியாருது, இல்ல மனைவி எதிரியாருது, நண்பர்கள் எதிரியாருது, பழக்கம், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்துருப்பாங்க. ஆனா இனிமே எல்லாமே டோட்டலா மாறும். ஒரே விஷயம் தாங்க, குரு பகவான் சுயசாரம் வாங்கி உங்க ராசியை பாக்குறாரு, ஒண்ணுங்க, அது ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. அது இல்லாம இப்ப சூரிய பகவான் உங்க ராசியை பாக்குறாரு, ரெண்டுங்க. புதன் பகவான் உங்க ராசியை பாக்குறாருங்க, மூணுங்க. இந்த ராகு கேது மட்டும் நல்லா இருந்தா போதும். இப்ப எல்லாமே எல்லாமே நீங்க பயங்கர அளவுக்கு போய் எத்தனை பேர் அரசாங்க வேலை மட்டும் வாங்குவாங்க மட்டும் பாருங்க. இந்த ஆவணி மாசம் யாரெல்லாம் அரசாங்க சம்பந்த ஒரு விஷயத்துல மூவ் பண்றாங்களோ, இல்ல அரசியல் ரெண்டுமே சரி, அரசாங்க அரசியல் ரெண்டுமே கும்பராசிக்கு பக்காவா இருக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே. சூரியனுடைய நேருடைய பார்வையும் அறிவுத்திறான புத்திக்காரன் புதனுடைய பார்வையும் படிப்புகளை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகும், அரசாங்க வேலை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். யாருக்கு அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருந்தாலும் அந்த வழக்கு முடிவு வந்து உங்க பக்கம் தீர்ப்பு எழுதிருவாங்க இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாவே தீர்ப்பு எழுதிருவாங்க. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து வழக்குகள் சரியாகும். வீடு இடம் கண்டிப்பா நீங்க போட்டாகணும். ஆவணி மாசம் பூமி பூஜை போடுவீங்க, கன்ஃபார்மா நடக்கும். கடன் வாங்கியாச்சும் போடுவீங்க. வீடா இடமா அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து உள்ள கோர்ட்டு வழக்கு பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. வெளிநாட்டுல யாரு தான் வேலை பார்க்குறாங்க அவங்களாம் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வரப்போகுதுங்க. இப்ப கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. இப்ப எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, இனிமே ப்ரொமோஷன் வருமா? கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு வரும். திருமண சார்ந்த விஷயத்துல நிறைய தடைகள் இருக்காது. திருமணத்துல கணவன் மனைவிக்குள்ள நீங்க கவலையே படாதீங்க. பிடிச்ச காதல் திருமணம் செம்மையா நடக்கும். ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் காதல் திருமணம், பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்றது, குழந்தை பாக்கியம், இது எல்லாமே பக்காவா இருக்கு பாத்துங்க.
வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில ஒரு நல்ல ஒரு மாற்றம் பார்க்கறது, பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் பார்க்கறது. இப்ப லாட்ரி யோகம் இருக்கா எடுங்க. நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணி பாருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இந்த காலகட்டம் படிப்பு கல்வி நல்லா இருக்கும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, இதெல்லாம் நல்லா இயங்க போதுங்க. இனிமே எந்த ஒரு தடையும் வராது. உங்க ஜாதகத்துல மட்டும் பாருங்க, சனி பகவான் நல்லவரா கெட்டவரா, இதுதான் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசி, எல்லாமே பக்காவா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும் முதல் நட்சத்திரம் என்னங்க வருதுல? அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஜனவரி மாசத்துல இருந்து நிறைய தடை, தாமதம், நிறைய பிரச்சனை நிறைய பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. யாரு அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க, இனிமே சந்திக்க சந்திக்க மாட்டீங்க. இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும். தடை இல்லாம வரும். இப்ப நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம் பார்க்கணும், கண்டிப்பா பண்ணிக்குங்க. ஆனா ஒரு சுப செலவு சுபகாரியம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வேலை தொழில் மாற்றம், படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம், சேஞ்ச் பண்றது, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், எல்லாத்துக்குமே நல்லா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இதுலுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க, லைஃப் இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும், நிறைய கற்பனை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய பிரம்மாண்டமான சிந்தனை உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் வாங்குறதோ, தொழில ஒரு மாற்றம் வாங்குறதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு அனுகூலம் கண்டிப்பா வருது. தொழிலையும் உத்தியோகத்திலையும் வருமானத்திலையும் வேலையிலையும் படிப்பு கல்வியிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாங்க. நீங்க தடை இல்லாம தாமதம் இல்லாம கண்டிப்பா உங்க வெற்றியை நீங்க கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. நீங்க பயப்படாம எது வந்தாலும் இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அதாவது இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கும். சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் கலங்காம இருங்க கண்டிப்பா. இப்ப கமிஷன் வியாபாரமா இருக்கட்டும், இல்ல ஐடிஐ இருக்கட்டும், இல்ல பேங்க்ல வேலை பார்க்கணும், எல்லாம் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசியில பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா வரும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இல்ல படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில் ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த புரட்டாசியில பிறந்தவங்க ஒரு பொண்ணான ஒரு செய்தி வீட்டுக்கு வரப்போகுது. இப்ப குடும்பத்துல பாருங்க, இப்ப நகை எடுக்கிறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. இந்த புரட்டாசியில பிறந்தவங்க வரக்கூடிய ஆவணி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு மாதமாகவே அமைகிறது.